அவர் இப்போ ஒரு கட்சியை நோக்கி போகிறதுக்கான காரணம், அக்செப்ட் காரணம், அவரால் இப்போ ஆளுங்க இப்போ இருக்கிற ஆளுங்கட்சியோட ப்ரெஷர் தாங்க முடியல. அதனால அவர் சரி தனியாக நின்னா நம்ம தோத்துருவோமோ, இன்னொரு தடவை இன்னொரு ஃபைவ் இயர்ஸ் அவரால் ஸ்டாண்ட் பண்ண முடியாது அப்படின்னு பயப்படுறாரா இருக்கும். அதுக்காக தான் அவர் சப்போஸ் இப்போ டைம் பீயிங் யார் கூடயாவது சேர்ந்துக்கலாம் அப்படின்னு பார்க்குறாரு. அப்போ அதுக்கு அவர் மாற்றா பார்க்குறது டிஎம்கேயும் பிஜேபி வரும்போதே அவர் சொல்லிட்டார், டிஎம்கேயும் பிஜேபியும் அவங்க ரெண்டு பேரும் எதிரி எதிரின்னு சொல்லிட்டாரு. அப்படி பார்க்கும்போது அப்போ மாற்று மாற்றா இருக்கிறது ஏடிஎம்கே. வரும்போது அவர் மூணுமே ஆப்போசிட்டாக தான் வரும்னாரு. இப்போ நான் நினைக்கிறது ஆளுங்கட்சியோட ப்ரெஷர் ரெண்டு சைட்லையும், ஸ்டேட்லையும் சரி சென்ட்ரல்லையும் சரி, ரெண்டு பேருமே அவருக்கு பயங்கர ப்ரெஷர் போடுறாங்க. ஏன்னா அவர் கூட கம்ம அவர் கூட அலையன்ஸ் வைக்கணுங்கிற காரணத்தினால பண்ணலாம் சென்ட்ரலில். ஸ்டேட்டில் வந்து எங்கே அவர் வந்துடுவாங்கிற பயத்தில் இவங்களுக்கு எழுத்து நிற்கணுங்கிறதுக்காக ஏதாவது ஒரு ஒரு அலையன்ஸ் தேடுறாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஆரம்பிக்கவே இல்லையா. அவர் கட்சி ஆரம்பித்து அரசியலுக்கு வந்து அவர் ஏதாவது மக்களுக்கு செய்ய ஆரம்பித்தாதான் ஊழலே தெரியும். அவர் இன்னுமே ஆட்சிக்கே வரல, அரசியலுக்கும் புதுசு. அவர் வந்து ஊழல் செய்ய மாட்டேன், நான் வந்து சுத்தமான கட்சி, அவங்கெல்லாம் தீய சக்தின்னு சொல்கிறதெல்லாம் அவர் நாகரிகமே இல்லை. தீய சக்தின்னு சொல்கிறதுக்கு என்ன அடையாளம்? அவர் வந்து அவங்க வந்து லஞ்சம் வாங்குறாங்க, அவங்க ஆட்சியில் லஞ்சம் ஊடு நிறைஞ்சு போச்சு, அவங்க எல்லாமே லஞ்ச ஊழலில் தெளிச்சிட்டாங்க, அதனால் நீங்கள் ஓட்டு போடாதீங்கன்னு தான் சொல்ல முடியுமே தவிர அவங்க செய்த நன்மைகளை வந்து இவர் சொல்லலை இது வரைக்கும். இவர் என்ன நன்மைகள் செய்வேன், என்னை முதலமைச்சராகி என்னை என்னோட கட்சி ஆட்சிக்கு வந்தால் நான் என்ன செய்வேன்னு இது வரைக்கும் அவர் சொல்லலை. அதனால் அவருக்கு வந்து பேரளவில் தான் மக இளைஞர்கள் கூடுவாங்களே தவிர அவர் ஜெயிக்கிற அளவுக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பே இல்லை.